இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது சிக்கன் குழம்பு. சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு, அதாவது டிஃப்ரெண்ட்டாக அதே சமயம் ரொம்ப ரொம்ப Tastyயாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். HOME FOOD TODAY channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. சிக்கன் ஒரு 1/2 kg நான் வாங்கியிருக்கேன். ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு. நம்ம இதில் அரைச்சி தான் போட போகிறோம். உங்ககிட்ட அம்மி ஆட்டுக்கல் இருந்தால் அரைச்சி அதில் அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை மிக்சியில் தான் போடணுன்னா வேறு நமக்கு அந்த ஆப்ஷன் இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம வந்து இரும்பு கடாய், மண் பாத்திரம் அப்படின்னு பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அதனால் முடிஞ்சளவு அதை பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம். இப்போ வந்து மிளகா, அதுக்கப்புறம் அந்த மல்லி, அது எல்லாமே ஒன்றா கூட போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப நேரம் அது வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு போட்டு ஒரு சூடாக்கி ஒரு ஃப்ரை பண்ணால் போதும். இது கூட நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலையும் வதக்கி எடுத்துக்கலாம் அந்த குழம்புக்கு தேவையானது. அதை இப்போ அதுக்கு அடுத்தது நம்ம வந்து சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 10-15 சின்ன சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்குச்சு அப்படின்னா நல்ல டேஸ்டி கொடுக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய், துருவன தேங்காய் நான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்திருக்கேன். அது ஆற வைக்கிறதுக்கு நேரம் பத்தலை, அதனால் நான் அப்படியே போட்டிருக்கேன். அதனால் கெட்டியாக இருக்குது, என்னமோ ஏதோன்னு நினச்சிக்காதீங்க. ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு அரை கால் ஸ்பூன் மஞ்சள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதை நல்லா வறுத்து இது அத்தனையுமே போய் நான் ஆட்டுக்கல்ல அரைச்சிட்டு வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அரைச்சி அந்த தண்ணியை நம்ம கழுவி வச்சுக்கணும். அந்த தண்ணி வந்து ரொம்ப Tastyயாக இருக்கும். அதுக்கு அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு மண்பானையில் எண்ணெய், நல்லெண்ணெய்ங்க, செக்கு எண்ணெயில் அதில் வந்து நம்ம வந்து வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் கருவேப்பிலை, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்குறோம். வதக்கிட்டு அது நல்லா வதங்கி வதங்கி வர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு மூடி போட்டு கொஞ்சம் மூடி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் அது நல்லா வெந்திருக்கும். இப்போ மூடி திறந்து பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், நல்லா வெந்து குழஞ்சி போயிருக்கு பாருங்கள். இப்போ வந்து அதை நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா வருது இல்லையா. இப்போ வந்து நான் சிக்கனை வந்து மஞ்சளும் உப்பும் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இப்போ எடுத்து போட்டு நம்ம அதை கிளறோம். அந்த எண்ணெயிலேயே அந்த தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை அது கூடயே நம்ம நல்லா வதக்கிட்டு அதை அப்சர்வ் பண்ணுறதுக்காக ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே தனித்தனியாக தெரியுது இல்லைங்களா? இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்கு இல்லையா, அந்த மசாலாவை எடுத்து போட்டு நல்லா கிளறிட்டு இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, நம்ம அரைச்சி வச்சுருக்க தண்ணி இருக்குது, அது இல்லாமல் உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையை போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டுட்டு இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், குழம்பு சூப்பராக வந்திருக்கு. தான் நல்லா வந்திருக்கு பாருங்கள். மணம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இது தெரு வரைக்கும் போகுது அவ்வளோ. அது ஏன்னா நம்ம இந்த மல்லி, மிளகா, மிளகு, ஜீரகம், சோம்பெல்லாம் அரைச்சி போட்டிருக்கனால அந்த பச்சை ஸ்மெல்லு அப்படியே சான்ஸே இல்லைங்க. அந்த சிக்கன் குழம்பை விட அந்த வாசம் வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் குழம்பு எப்படி இருக்குது அப்படின்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.